வணக்கம். இது தாராபுரம் சாலக்கடை பகுதி. இந்த பகுதியினுடைய பாறை அமைப்பு இதான். வடக்கு 57 டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் கிடக்கு. பாறை சரிவு இந்த பக்கம் இருக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு. வடமேற்கில் உட்சரியுது. ஆனால் வடக்கு 57 டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் கிடக்கு. இதுக்கு ஆப்போசிட்டாக ஸ்கேன் பண்ணணும். இங்கே ஒரு தோட்டத்துக்கு ஆய்வு பண்ணி போய்கிட்டு இருக்கேன். வணக்கம். இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் இந்த இடத்துல இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு.
சரிங்க சார்.
இது வடபருத்தியூர் திரு சின்னத்துரை அவர்களுடைய இடம். இங்கே வந்து நார்த்து 57 டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்குது. பாறை உட்சரிவு வந்து வடமேற்கு திசையில் இருக்குது. இது 50 மீட்டர் லென்த்து ஒரு ஸ்கேனு. 400 மீட்டர் ஆழத்துக்கு பார்க்க சொல்லியிருக்காங்க. 400 மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது இரண்டாவது 50 மீட்டர் ஸ்கேனு, 400 மீட்ரு லென்த்து. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மிக சுமாரான இடம். பாறை அமைப்பு இங்கே வடக்கு 57 டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் இருக்குது. பாறை உட்சரிவுங்கிறது வடமேற்கு திசை. அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிட்டு போகிறோம். ஒரு ஸ்கேன் முடிஞ்சது, இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
போட்டு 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 விவசாயத்தில் ஒன்றும் பண்ண முடியறதில்லை.
இது மூணாவது ஸ்கேனு, 50 மீட்டர் லென்த்து, 400 மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேன் 50 மீட்ரு லென்த்து, 400 மீட்டர் டெப்த்தில் 10 மீட்ரு அளவில் ஒரு நல்ல ஒரு சரத்தை அடையாளம் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ரொம்ப 2 இடம் ரொம்ப சுமாரான இடம். ரெண்டாவது ஸ்கேனில் ரொம்ப அருமையான ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. அதை நாங்கள் அடையாளம் பண்ணி வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஓரமான ஒரு பகுதி, வடபருத்தியூருங்கிற ஊர்.
இரு, தண்ணி எடுத்துக்கிட்டு வா. கொண்ட கொண்ட பார்க்கறதுக்கு தான் இந்த
இது நாலாவது ஸ்கேனு. இந்த ஸ்கேனோட இவங்க இடத்தினுடைய எல்கை முடியுது. இது தென்கிழக்கு மூலை. நாங்கள் வடமேற்கு மூலையிலேருந்து ஆரம்பித்து இப்போ தென்கிழக்கு மூலையோட நாலாவது ஸ்கேன் முடியுது. 50 மீட்டர் லென்த்து இது, 400 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் 10 மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ 3 ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் ரொம்ப மிக முக்கியமானது.
அதுக்கு பேரலாக அட்ஜசண்டாக, அதாவது வடகிழக்கு திசையில் இன்னொரு ஸ்கேன் பண்ணால் அதே சரம் எக்ஸ்டெண்ட் ஆகுதா, அதை விட பெட்டராக வருதாங்கிறது தெரிய வரும். இது சிஸ்டமேட்டிக்காக பார்க்குறதுங்கிறது இதுதான். 4 ஸ்கேன்லேயே இவங்க இடத்தினுடைய முடிவு எல்லாமே கவர் ஆகிட்டு அவங்களுக்கு பெஸ்ட்டு பாயிண்ட் வந்து இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 10வது மீட்டரில் அமைஞ்சிருக்கு. அதே சரம் இங்கே வடகிழக்கில் எக்ஸ்டெண்ட் ஆகுதான்னு உறுதி பண்ணுறதுக்காக இதில் ஒரு ஸ்கேன் பண்ணுறோம். 40 மீட்டர் நீளத்துக்கு 400 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம். இது அஞ்சாவது ஸ்கேனு. இந்த அஞ்சாவது ஸ்கேன் பண்ணோம். ரெண்டாவது பெஸ்ட்டு ஸ்கேன் பாயிண்ட்டுக்கு நேராக பேரலாக ஒரு ஸ்கேன் பண்ணோம். அதில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது ரெண்டாவது பெஸ்ட்டு பாயிண்ட்டு. இப்போ அந்த ஆறாவது ஸ்கேன் வந்து செகண்டு பெஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு நேராக வடமேற்கு திசையில் பார்க்கும். அதுக்கு பேரலாக அந்த சரம் இங்கே வருதான்னு உறுதி ஆகிரும்.